ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ chicken leg piece எப்படி பொரிக்கலான்னு பார்க்கலாம்.
லெக் பீஸ் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி தூவிடலாம். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருஞ்சீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா விரசி விட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம் கொஞ்சோண்டு. ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 10 நிமிஷம் இதை ஊற வைக்கலாம். இல்லைன்னா இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து பொரிக்கணும்.
இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருக்க பீஸை வந்து பொரிச்சு எடுத்துகிறோம். சிக்கனை மறைச்சி போட்டுடலாம்.
சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிட்டே வருது. ரெடி ஆகிட்டு இப்போ இதை நீ ஆஃப் பண்ணிடலாம்.
இதை இனி நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ரொம்ப டேஸ்டாக இருக்குது.